ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒருமுறை பெரியவா திருநெல்வேலி செல்லும் வழியில் புதுக்கோட்டையில் முகாமிட்டிருந்தார். ஆச்சாரியால் ஒரு பெரிய சத்திரத்தில் தங்கியிருந்தார். அன்னைக்கு ராத்திரி சுவாமிகள் தனக்கு பணிவிடை பண்ணுற நாகராஜன்கிறவரை கூப்பிட்டு, அப்பா நாகு, நாளைக்கு விடிகாலம்புற 3:30 மணிக்கெல்லாம் நான் எழுந்து ஸ்நானம் பண்ணணும், நீ ஞாபகம் வச்சுக்கோன்னு சொன்னார். உடனே நாகராஜன் ரொம்ப பவ்யமா, உத்தரவு பெரியவா, சரியா 3:30 மணிக்கு ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு நாமாவளி கோஷம் பண்ணுற பெரியவா அப்படின்னு சொன்னார். பெரியவா புரிஞ்சுண்டு லேசாக புன்னகைத்தார். 3:30 மணிக்கு உங்களை எழுப்பிடுவேன்னு சொன்னால் அவ்வளவு நன்னா இருக்காதுன்னு ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சொல்லி எழுப்புறேங்கிறையாக்கும் அப்படின்னு நாகுவை பார்த்து பெரியவா சொல்கிறார். நாகு அசட்டு சிரிப்பு சிரித்தார். என்ன பதில் சொல்கிறதுன்னு அவருக்கு புரியலை. சரி சரி அப்படியே பண்ணுன்னு சொல்லிட்டு பெரியவா உள்ளே போயிட்டார். ராத்திரி 11 மணி. சத்திரத்தில் எல்லாரும் தூங்கிட்டா. பெரியவாளும் சயனத்துக்கு போயிட்டார். நாகுக்கு மட்டும் தூக்கமே வரல. காத்தால 3:30 மணிக்கு பெரியவாளை எழுப்பணுமே. அந்த சத்திரத்தில் சுவர் கடிகாரம், அலாரம் டைம் பீஸ் எதுவுமே இல்லை. நாகு கிட்ட அவரோட மாமா கொடுத்த பழைய வாட்ச் இருந்தது. பெரியவாளோட எப்பவுமே இருக்கிறதுனால நாகு அந்த வாட்சை கட்டிக்கிறதே இல்லை. ஒருவேளை அசதியில் தூங்கிட்டா விடிகாலம்புற 3:30 மணிக்கு பெரியவாளை எப்படி எழுப்ப முடியும்? அந்த கவலை நாகுவை மொத்தமாக பிடிச்சுன்னு எடுத்து கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார். பெட்டியை திறந்து கைகடிகாரத்தை எடுத்துக்கொண்டார். நேராக சுவாமிகள் சயனித்திருக்கிற அறைக்கு வெளியில் சந்தடி இல்லாமல் வந்து உட்கார்ந்தார். துளி கூட சத்தம் வெளியில் கேட்காம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ண ஆரம்பித்தார். திரும்ப திரும்ப பாராயணம் பண்ணிகிட்டே இருந்தார். கடிகாரத்தை பார்க்குறார். மணி சரியாக 3:30. நாகு கண்ணை தொடச்சிண்டு கைகளை கட்டிண்டு சுவாமிகள் இருக்கிற அறையை பார்த்தபடியே சன்னமான குரல்ல ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு நாமாவளி கோஷம் எழுப்பினார். கொஞ்ச நேரத்தில் அறை கதவு திறந்தது. சாக்ஷாத் பரமேஸ்வரனே நடந்து வரா மாதிரி பெரியவாள் நடந்து வந்தார். சுப்ரபாத தரிசனம் கொடுத்தார். அந்த தரிசன பாக்கியம் அன்னைக்கு நாகுக்கு மட்டுமே கிடைச்சிது. ஆச்சாரியார் அந்த சத்திரத்தோட வாசல் படி வரைக்கும் மெதுவாக நடந்து போயிட்டு வந்தார். நாகு ஸ்நானத்துக்கு ஏற்பாடு பண்ண போனார். அடுத்த நாளும் அதுக்கு அடுத்த நாளும் அதே மாதிரியே நாகுவோட விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணமும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர நாம கோஷமும் தொடர்ந்தது. நாலாவது நாள் இரவு தன்னோட இடுப்பில் கைகடிகாரத்தை சொருகிண்டு சாமிகளோட அறைக்கு வெளியில் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்தபடி நாகு கொட்ட கொட்ட கண் முழிச்சுட்டு இருந்தார். ஆனால் எப்படியோ தன்னையும் அறியாமல் கண் அசந்துட்டார். திடீர்னு ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு ஒரு தெய்வீக குரல் நாகுவை தூக்கத்திலிருந்து எழுப்பி விட்டது. தூக்கி வாரி போட்டபடி எழுந்தார் நாகு.
எதிரே கருணை ததும்பு முகத்தோட சிரிச்சபடி ஆச்சாரியார் நின்றுட்டு இருந்தார். நாகு, சரியா மணி 3:30 யாருதுப்பா, அசதியில் நீ தூங்கிட்ட போல இருக்கு. பாவம் நீயும் நாள் பூரா கைங்கரியம் பண்ணிட்டு இருக்க, சரீர சிரமம் இருக்கும் இல்லையா அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு வாசப்பக்கமாக மெதுவாக நடந்தார் பெரியவா. இடுப்பில் சொருகிண்டு இருந்த கை கடிகாரத்தை எடுத்து பார்க்குறார் நாகு. மணி சரியா 3:30. நாகுக்கு ஆச்சரியம். நாம் குரல் கொடுக்காமையே எழுந்து வந்து மணி 3:30ன்னு பெரியவா சரியா சொல்கிறாரு, இது எப்படி சாத்தியம்னு புரியாமல் குழம்பினார். அவர் காதில் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று அந்த நடமாடும் தெய்வத்தோட தெய்வீக குரல் திரும்ப திரும்ப ஒலிச்சுட்டே இருந்தது. அன்னைக்கு ராத்திரி 11 மணி. பெரியவா சயனத்துக்கு போயிட்டார். எப்படியும் இன்னைக்கு ராத்திரி கண்ணசரக்கூடாது அப்படின்னு ஒரு திட வைராகியத்தோட சுவாமிகளோட அரை வாசல்ல வந்து அமர்ந்தார் நாகு. கையோட ஒரு சின்ன பித்தளை சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்தார். ஒருவேளை அசதியில் தூங்கிட்டா கண்ணை தொடச்சிக்க தான் இந்த ஜலத்தை எடுத்துன்னு வந்திருந்தார். ராத்திரி மணி 2:30. அது வரைக்கும் தூங்காம தாக்கு பிடிச்சிட்டார் நாகு. ஆனால் தொடர் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தையும் மீறி அவருக்கு தூக்கம் வந்துடுத்து. தன்னையும் அறியாமல் கீழே சுருண்டு படுத்தார், தூங்கிட்டார். கதவு திறந்தது. ஆச்சாரியா மெதுவாக வெளியில வந்தார். தூங்கிட்டு இருந்த நாகுவை பார்த்தார். அவருக்கு பக்கத்தில் இருந்த தண்ணி சொம்பையும் பார்த்தார். புரிஞ்சுண்டு சிரிச்சார். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர. நாகு எழுந்திருப்பா அப்படின்னு மெதுவாக குரல் கொடுத்தார். தூக்கி வாரி போட்டபடி நாகு எழுந்தார். எதிர புன்முறுவலோட பெரியவா, நாகு மணி சரியா 3:30, பாவம் இன்னைக்கும் முடியாமல் தூங்கிட்ட போல இருக்கு. சரி சரி ஸ்நானத்துக்கு ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லிட்டு வழக்கப்படி வாசப்பக்கம் பார்த்து மெதுவாக நடந்தார். தன்னோட கடிகாரத்தை பார்த்தார் நாகு. சரியா 3:30. வியந்து போயிட்டார். அன்னைக்கு மத்தியானம் பூஜை முடிச்சுட்டு ஏகாந்தமாக அமர்ந்திருந்தார் பெரியவா. மெதுவாக அவர்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு நாகு பெசாமல் நிற்கிறார். சுவாமிகளே பேசினார். என்னப்பா நாகு, நீ நமஸ்காரம் பண்ணிட்டு நிற்கிறத பார்த்தா ஏதோ என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்க மாதிரி தெரியறது. என்ன தெரியணும் கேளு, சங்கோஜப்படாத. நாகு தயங்கினார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியவா அப்படின்னு இழுத்தார். உடனே புன்முறுவல் பூத்த சுவாமிகள், என்ன கேட்க நினச்சின்னு இருக்கேன்னு எனக்கு புரியறது. 2 நாள் நாம் தூங்கிட்டோம். பெரியவா எப்படி அவ்வளோ கரெக்டாக 3:30 மணிக்கு எழுந்துட்டு வர்றார்? அவர்கிட்ட தான் ஒரு கடிகாரமும் இல்லையே, எப்படி முழிச்சுக்கிறாருன்னு தானே கேட்க வந்த?
நாகுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாம் கேட்க நினைக்கிறத பெரியவா கரெக்டாக சொல்கிறார். இப்போ கொஞ்சம் தைரியம் வருது நாகுக்கு. ஆமாம் பெரியவா, என்னன்னே தெரியல, 2 நாளாக என்னையும் அறியாமல் தூங்கிடுறேன். பெரியவா தான் சரியாக 3:30 மணிக்கு வந்து என்னையும் எழுப்பி விடுறேள். எனக்கே வெக்கமாக இருக்குது பெரியவா. சரியாக 3:30 மணிக்கு எப்படி பெரியவாளுக்குன்னு நாகு முடிக்கிறதுக்குள்ள யட்சினி வந்து காதில் மணியை சொல்கிறதோன்னு சந்தேகம் வந்துடுத்தோ கேட்டுட்டு சிரிச்சார் பெரியவா. அப்படிலாம் ஒன்றும் இல்லை பெரியவா, தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆர்வம் அவ்வளவுதான், தயங்கி தயங்கி சொன்னார் நாகு. பெரியவா சொல்ல ஆரம்பித்தார். என் காதில் ஒரு யட்சினியும் வந்து சொல்லலை, என் காதில் 3:30 மணின்னு சொன்னது ஒரு பஸ்ஸு. ஆச்சரியப்படாத, முதல் நாள் சரியாக 3:30 மணிக்கு ஹரஹர சங்கரை சொல்லி எழுப்பினியா, அப்போது ஒரு பஸ்ஸு சத்திரத்து வாசலை கடந்து டவுனுக்குள்ளே போச்சு. அடுத்தடுத்து 2 நாளும் அதே 3:30 மணிக்கு அந்த பஸ்ஸு சத்திர வாசலை தாண்டித்து. விசாரித்து பார்த்தா அது டிவிஎஸ் கம்பெனியோட பஸ்ஸு. மதுரையிலேருந்து புதுக்கோட்டைக்கு விடிகாலம்புற வர முதல் பஸ்ஸு. அது சத்திரவாசலுக்கு விடிகாலம்புற சரியாக 3:30 மணிக்கு தாண்டி போகிறது. ஒரு செகண்ட் அப்படி இப்படி மாறல. 3 நாளாக சரியாக பார்த்து வச்சுட்டேன்னா 4வது நாள்லேருந்து அந்த பஸ்ஸோட சத்தம் கேட்ட உடனே நானே எழுந்துட்டேன். வேற ஒரு ரகசியமும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி பெரியவா தன்னை மறந்து சிரித்தார். பதில் சொன்ன ஆச்சாரியாரோட முகத்தையே மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தார் நாகு. பெரியவாளோட சமயோஜித புத்தியை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.